இன்னைக்கு வீடியோல நம்ம தர்மஸ்தலா கேஸ் சம்பந்தப்பட்ட மூணு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல நம்பர் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தர்மஸ்தலா கேஸ்ல இப்ப விசில் ப்ளோவர் ஒருத்தர் இருக்கிறார்களா, அந்த முகமூடி போட்ட மனுஷன். இந்த மனுஷன் வந்து கர்நாடகாவை சேர்ந்தவரே கிடையாது, இவர் வந்து தமிழ்நாட்டு ஆளாம். தமிழ்நாட்டுல இருந்து யாரோ இவரை மேனிப்புலேட் பண்ணி தூண்டி விட்டு தான் இந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரோட இன்டென்ஷன் என்னன்னா, கர்நாடகாவோட பேரை கெடுக்கணும், கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கோயிலோட பேரை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வெளியே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மாதிரி அலிகேஷன் வச்சிருக்காங்க. இதுல சிரிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்டேட் மீடியா சேனல்ஸ் இது வந்து உண்மைப்படுத்துற மாதிரி சில நியூஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன இலவு பண்ணியிருக்காங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள பார்க்கலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இந்த தர்மஸ்தலா கேஸ்ல இந்த விசில் ப்ளோவர் வந்து Sowjanya கேஸுக்கும் தர்மஸ்தலா கேஸுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள பார்க்க போறோம். மூணாவது முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போதான் கர்நாடகாவோட ஹைகோர்ட் வந்து கேக் ஆர்டரை ரிமூவ் பண்ணுச்சு. ரிமூவ் பண்ண உடனே எஸ்ஐடி ஆளுங்க எல்லாருமே இந்த யூடியூபர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஏதோ நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இதை பத்திலாம் யாரும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். அது வந்து சோஷியல் மீடியால இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால இருக்கட்டும், ரொம்ப கான்ட்ரவர்சியா சுத்திக்கிட்டு இருக்கு. அது என்ன, எந்த அளவுக்கு உண்மை, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hello everyone, this Yasar, welcome to Yasar Speaks. இப்போ ஃபர்ஸ்ட் டாபிக்ல இருந்து ஆரம்பம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்னது, இந்த தர்மஸ்தலா கேஸ்ல சம்பந்தப்பட்ட இந்த விசில் ப்ளோவர் இருக்கார்ல, இவரோட பேர் பீமான்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து உண்மையான பேர் கிடையாது. அண்ட் இவருக்கு மிஸ்டர் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சிருக்காங்க. நம்ம மிஸ்டர் எக்ஸ்னு கூப்பிடுவோம். இந்த மிஸ்டர் எக்ஸ் வந்து கன்னடிகாவே இல்லைன்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல. இப்ப இந்த விஷயம், இந்த அலிகேஷன், இந்த குற்றச்சாட்டு வந்து இன்னைக்கு நேத்துன்னு வைக்கல. இவர் எப்ப விசில் ப்ளோவரா வெளியில வந்தாரோ அப்பையில இருந்து ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இவர் மேல வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கேஸ் வந்து எப்படியாச்சும் டைவர்ட் பண்ணணும். ஏன்னா ஆரம்ப காலத்துல இருந்தே கேக் ஆர்டர் போடுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இவருக்கு மிரட்டல் விடுறதா இருக்கட்டும். ஏன்னா எஸ்ஐடி ஆள்ல எஸ்ஐடில இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸரை இவர் வந்து மிரட்டினதா ஒரு ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி, ஏகப்பட்ட நியூஸ் வந்து சுத்திக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அவர் எங்க போனாரு ஏது போனாருன்னு சொல்லிட்டு தெரியல. மீடியா ஆளுங்களும் இவரை பத்தி பேசாம தான் இருக்கிறாங்க, சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. சரி, அது ஒரு கான்ட்ரவர்சி வந்து சுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அவர் மிரட்டினது வந்து உண்மைதான். இந்த மாதிரி பல வேலைகள் இந்த கேஸ் வந்து டைவர்ட் பண்ண சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அந்த அந்த டைம்ல ஆரம்ப காலத்திலேயே இவர் வந்து விசில் ப்ளோரா எப்ப மாறினாரோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவர் மேல ஒரு அலிகேஷன் வச்சாங்க. என்ன வச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து இந்து மதத்தை பின்பற்றவரே கிடையாது, இவர் வந்து நம்ம ஆளே கிடையாது, வெளியாளே. ஆக்சுவலா இவர் வந்து கிறிஸ்டியன் மதத்தை பின்பற்றவர். கிறிஸ்டியன் ஆளுங்களுக்கு தான் ஏகப்பட்ட ஃபண்டிங் வெளிநாட்டுல இருந்து வருது. எதுக்கு ஃபண்டிங் வருது? இவங்க வந்து மதமாற்றம் செய்யணும், இல்லாட்டி வேற்று மதத்தை ஆளுங்க நம்பக்கூடிய இந்த டெம்பிள்ஸா இருக்கட்டும், போகக்கூடிய டெம்பிள்ஸா இருக்கட்டும், அண்ட் மாஸ்கா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் இழிவுபடுத்துற மாதிரி ஏதாச்சும் செய்யலை செய்யணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஃபண்டிங் வந்துகிட்டு இருக்கு. அந்த ஃபண்டை வச்சுக்கிட்டு தான் லட்ச லட்சமா காசை வாங்கிட்டு தான் இவர் வந்து தர்மஸ்தலா கோயிலை வந்து இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு, ஏகப்பட்ட குற்றச்சாட்டை வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அலிகேஷன் வச்சாங்க. அந்த அலிகேஷன் நிக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட லாயர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. எப்பா சும்மா நீங்க வந்து டைவர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க கேஸை, நாங்க வந்து உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா நின்றனால அந்த அலிகேஷன் பாச்சா வந்து பலிக்கல. அதுக்கப்புறம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, சரி சரி இவர் வந்து கிறிஸ்டியன் மதத்தை பின்பற்றவரோ இவர் வந்து ஹிந்து மதத்தை பின்பற்றவரோ அதெல்லாம் செகண்டரி, ஆனா இவர் வந்து ஒரிஜினல் கன்னடிகாவே கிடையாது, இவர் வந்து வேற மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல அலிகேஷன் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அந்த அலிகேஷனும் ப்ரூவ் பண்ணப்படலை. ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் வந்து ஒரிஜினல் கன்னடிகா தான். ஏன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இவர் தர்மஸ்தல கோயில தான் வேலை பார்த்தாருன்னு சொல்லிட்டு ப்ரூஃப்லாம் கிடைச்சிருச்சு. அண்ட் அதுக்கு முன்னாடியே இவரு மங்களூரு, தர்மஸ்தலா எல்லாம் பக்கத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர் தானே, அந்த ஊருக்குள்ளதான் இருக்கக்கூடிய கோயிலில் வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப்லாம் கொடுத்துட்டாங்க. அதனால அந்த அலிகேஷனும் பலிக்கல, அந்த கேஸ் வந்து டைவர்ட் ஆகல. அதுக்கப்புறம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இவர் வேலை பார்த்ததெல்லாம் உண்மைதான்ப்பா, தர்மஸ்தலா கோயிலில் தான் வேலை பார்த்துருக்காரு, அதுக்கு முன்னாடி தர்மஸ்தலா கோயிலில் தான் வேலை பார்த்துருக்காரு, ஆனா இவரோட பூர்வீகம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, இவர் வந்து பக்க கன்னடிகா கிடையாது, இவர் வந்து ஒரு தமிழியனு அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வந்து டைவர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கர்நாடகாவுக்கும் தமிழ்நாடுக்கும் தான் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சர்ச்சைகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து தமிழ்நாடு ஆளுன்னு சொல்லிட்டோம்னா இந்த கேஸ் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும், பூகம்பமா வெடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு ஆளுன்னு சொல்லிட்டு இவர் மேல அலிகேஷன் வச்சாங்க. அண்ட் தமிழ்நாடு ஆளுன்னு எப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவரோட பூர்வீகம் தமிழ்நாடா, இவர் வந்து இங்கே தான் வேலை பார்த்தாராம், தர்மஸ்தலா கோயில தான் வேலை பார்த்தாரா, அதெல்லாம் உண்மைதானா, ஆனா இவரோட பூர்வீகம் தமிழ்நாடு, தமிழ்நாடுல இருந்து இவரை யாரும் மேனிபுலேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல அலிகேஷன் வச்சாங்க. அதுவும் பலிக்கல. அதுக்கப்புறம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்ப லேட்டஸ்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தர்மஸ்தலா கோயில்ல வேலை பார்த்தாரு, அது உண்மை. இவர் கன்னடிகா தான், அது உண்மை. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இவர் வந்து மதம் மாறிட்டாராம், கிறிஸ்டியானிட்டிக்கு மதம் மாறிட்டாராம். மதம் மாறிட்டனாலதான் இனிமேல் நம்ம இந்த கோயில வேலை பார்க்க முடியாது, நம்ம வந்து வேற இடத்துக்கு போயிரும் சொல்லிட்டு இவர் வந்து தமிழ்நாடுக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாரு. இவர் பூர்வீகம் கன்னடிகா தான், பூர்வீகம் கர்நாடகா தான். ஆனா அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மதம் மாறினார்ல, அதனால தமிழ்நாடுக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்ப ஒரு புது குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு இப்ப ஃபர்ஸ்ட் குண்டா போட்டாங்கல்ல, அதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் இதை வந்து உண்மைப்படுத்துற விதமா என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்டேட் மீடியா சேனல், புதிய தலைமுறை மாதிரி இருக்கக்கூடிய மீடியா சேனல் ஆளுங்களா அதை வந்து உண்மைப்படுத்துற விதமா, ஆமாப்பா இவர் வந்து ஏதோ தமிழ்நாட்டு ஆளு மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்து பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இந்த நியூஸ் அவங்க எங்க இருந்து எடுத்திருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த கர்நாடகாவில் இருக்கக்கூடிய local media channels, Asian T V, அந்த மாதிரி ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சேனல்ஸ் ஆளுங்களை எல்லாருமே இல்லப்பா இவன் வந்து பக்கா தமிழ்நாட்டு ஆளு தான், ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இவன் தமிழ்நாடு தான் போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஊதி ஊதி பெருசாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து எடுத்துட்டு வந்து புதிய தலைமுறை மாதிரி இருக்கக்கூடிய மீடியா சேனல்ஸ் ஆளுங்கெல்லாம் இதை வந்து போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. இது உங்களுக்கே நியாயமா தெரியலையா? என்னதான் சொல்றது? அவர் வந்து தமிழ்நாட்டு ஆளா? அவர் வந்து பக்காவா அந்த இதுல இன்டர்வியூல சொல்லிட்டு இருக்காருங்க, இல்லப்பா நான்லாம் தமிழ்நாட்டு ஆளு கிடையாது, நான்லாம் கிறிஸ்டியன் கிடையாது, நான் வந்து கன்னடிகா தான், நான் வந்து இந்த இந்து மதத்தை பின்பற்றதான், இதுலயும் முக்கியமா நான் வந்து எஸ்சி பிரிவினை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அது நான் போக போக சொல்றேன்.
அந்த மாதிரி விஷயத்த டைரக்டா ஓப்பன் மொத்தம் சொல்லியிருக்காரு. இருந்தும் இவர் வந்து கன்னடிகா, இவர் வந்து கிறிஸ்டின் மதத்தை பின்பற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல பொய்யான அலிகேஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த கேஸை எப்படியாச்சும் டைவர்ட் பண்ணி விட்டுருன்னு சொல்லிட்டு பல பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இப்ப அந்த இது பாச்சாவும் பலிக்கல. இவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் கர்நாடகால இருந்து தமிழ்நாடு ஷிஃப்ட் ஆயிட்டாருன்னு சொன்னாங்களே, அந்த பாச்சாவும் பலிக்காதனால இப்ப புதுசா இப்ப காலையில இருந்து ஒரு கான்ட்ரவர்சி சுத்திக்கிட்டு இருக்கு. என்ன சுத்திட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த மனுஷன் வந்து கர்நாடகா ஆளுதானா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் கர்நாடகால தான் இருந்தாராம், அதெல்லாம் உண்மைதானா. ஆனா சமீப காலத்துல ரீசெண்டா யாரோ தமிழ்நாட்டு ஆளுங்களோட சந்திச்சு பேசிட்டாராம்ப்பா. சந்திச்சு பேசினால தமிழ்நாட்டு ஆளுங்க மேனிப்புலேட் பண்ணி கர்நாடகாவோட பேரை கெடுக்கணும், கர்நாடகாவோட இந்த கோயிலோட பேரை வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ற விதமா தான் இவர் வந்து தூண்டி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல அலிகேஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கத்த போய் சொல்றது, எப்படி சிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமா புரியல. சரி விடுங்க, உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கோ அதை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இப்போ வந்து ரெண்டாவது விஷயத்துக்கு வருவான். ரெண்டாவது விஷயம் என்னது, இந்த மிஸ்டர் எக்ஸ் வந்து Sowjanya கேஸுக்கும் தர்மஸ்தலா கேஸுக்கும் ஒரு சம்பந்தப்படுற மாதிரி சில விஷயத்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. ரீசெண்டா இந்தியா டுடே மாதிரி நேஷனல் மீடியா சேனல்ஸ்க்கு இன்டர்வியூலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதை பத்தி டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனல்ல மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தோம். பார்க்கலாம்னா போய் செக் பண்ணி பாருங்க, மேல ஐ பட்டன்ல கொடுக்குறேன். அந்த இன்டர்வியூ தொடர்ந்து அவர் இப்ப சில விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அந்த சௌஜன்யா பொண்ணு வந்து இறந்து போச்சுல, அந்த பொண்ணு இறந்து போன டைம்ல வந்து இவருக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சாங்க. என்ன ஆர்டர்? இந்த பொண்ணுங்களோட பணத்தை கொடுத்து எரி இப்போதான் சொல்லிட்டு இருப்பாங்களே, அந்த ஆர்டர் வந்து இவருக்கு வந்துச்சான். அந்த ஆர்டர் வர சமயத்துல வந்து இவர் வந்து வெளியூருக்கு போயிருந்தாராம், அவரோட சொந்த ஊருக்கு போயிருந்தாராம். போயிருந்த அந்த டைம்ல தான் இவர் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்களாம். என்ன நீ வந்து வெளியில வெளியூருக்கு போயிட்ட, சொல்லாம கொள்ளாம எங்கள்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சத்தம் போட்டாங்களாம். சத்தம் போட்டோன்னே இல்ல நான் வந்து மேனேஜ்மெண்ட் எல்லாம் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லி சமாளிச்சுட்டாராம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் இவர் வந்து திரும்ப அந்த தர்மஸ்தலாவுக்கு வந்தாராம். வந்த அந்த சமயத்துல தான் இந்த சௌஜன்யோட பொண்ணோட பாடி வந்து இந்த நேத்ராவதி ஆறு ஓரமா தூக்கி வீசப்பட்டிருந்துச்சான். செக்ஷுவல் அசால்ட் பண்ணி பாலியல் வன்கொடுமை பண்ணி தூக்கி வீசப்பட்டிருந்துச்சான். இந்த ஒரு விஷயத்தையும் இப்ப இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இப்ப இது மூலியமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த பாடி சௌஜன்யா பாடியா இருக்கக்கூடும். ஏன்னா அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு ஆர்டர் வந்துச்சு, பொண்ணோட பாடி ஒண்ணு இருக்குது, புதைச்சிரு, டிஸ்போஸ் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பொண்ணோட பாடி நேத்ராவதி ஆறு ஓரமா கிடைச்சிருக்குது. ஸோ அந்த ஆர்டர்ல இருந்த பொண்ணோட பாடியும் இந்த பொண்ணோட பாடியும் ஒன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அடுத்தது மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கேஸ் ஆரம்பிச்ச உடனே பெங்களூர் சிவில் கோர்ட்ல ஒரு கேக் ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால பல பேர் பெரிய பெரிய மீடியா சேனல்ஸா இருக்கட்டும், இண்டிவிஜுவல் யூடியூபர்ஸா இருக்கட்டும், பேசி வீடியோ போட்டிருந்த வீடியோ வந்து டிலீட் பண்ணிட்டாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் இந்த கேக் ஆர்டர் வந்து நம்ம ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சை வந்து புடுங்குற விதமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் ஐ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு யூடியூப் சேனல், ஒரு மீடியா சேனல் ஆளுங்க, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மீடியா சேனல், அவங்க வந்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த கேஸையும் ரத்து பண்ணிட்டாங்க, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதெல்லாம் செல்லாதப்பா, கேக் ஆர்டர் போட்டது போட்டதா அப்படின்னு சொல்லிட்டு ரத்து பண்ணி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, தேர்ட் ஐ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யூடியூப் சேனல், அதுக்கப்புறம் வந்து இந்த விசில் ப்ளோரோட லாயர்ஸ்லாம் இருக்கிறாங்களா, அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கேஸை ஃபைல் பண்றாங்க, ஒரு பெட்டிஷனை போடுறாங்க. என்ன பெட்டிஷன் போடுறாங்கன்னா, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாருல, கேக் ஆர்டர் போட சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாருல ஜட்ஜு, அந்த ஜட்ஜவே மாத்துங்க, ஏன்னா இந்த ஜட்ஜுக்கும் அந்த கேஸுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸை ஃபைல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜவே மாத்தி இன்னொரு ஜட்ஜு வந்தாரு. ஜட்ஜு வந்ததுக்கப்புறம் அந்த கேக் ஆர்டரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கேக் ஆர்டர் இல்லை. இந்த கேக் ஆர்டரை நீக்கினதுக்கு அப்புறம் இப்போ எஸ்ஐடி ஆளுங்க வந்து முக்கியமா யூடியூபர்ஸ்லாம் இதை பத்தி பேசாதீங்கப்பா, ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, நாங்க ஃபைனல் ரிப்போர்ட் கொடுப்போம், அது வரைக்கும் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு யூ இந்த எஸ்ஐடி ஆளுங்க சொன்னதா, இந்த எஸ்ஐடி ஆளுங்க நோட்டீஸ் அனுப்புறதா ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் சோசியல் மீடியால இருக்கட்டும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சேனல்ஸால இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள் சுத்திக்கிட்டு இருக்குது. ஆனா ஆக்சுவலா அது உண்மை கிடையாது. ஏன் உண்மை கிடையாதுன்னா எஸ்ஐடி ஆளுங்களே சொல்லிட்டாங்க, எப்பா நாங்களாம் அந்த மாதிரிலாம் சொல்லல, எங்களோட வேலையை நாங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கோம், பதிமூணு இடத்த காட்டினாப்ல இந்த மிஸ்டர் எக்ஸ், அந்த இடத்த நாங்கள் தோண்டிக்கிட்டு இருக்கோம், அதை தவிர்த்து இதுல இன்வெஸ்டிகேஷன்ல நாங்கள் ஆள் இறங்கிட்டோம், அதை விட்டுவிட்டு நாங்கள் உங்கள்கிட்ட வந்து பேசாதீங்க, பேசாம சைலண்ட் ஆயிருங்க, அதை பார்க்கறதா எங்களோட வேலை, எங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கை பார்க்கறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்ற விதமா ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து ரூமர், இதை யாரும் நம்பாதீங்க. கேக் ஆர்டர் ரிமூவ் பண்ணது ரிமூவ் பண்ணதான். ஸோ நம்ம வந்து ஃப்ரீயா பேசலாம், இதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அண்ட் இதை தொடர்ந்து எஸ்ஐடி ஆளுங்க இன்னொரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க ரீசெண்டா இவர் ஏதோ தமிழ்நாடு ஆளு, இவர் வந்து தமிழ்நாட்டுல இருந்து யாரோ மேனிபுலேட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் நாங்க கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதெல்லாம் எந்த விதத்துல உண்மைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. அவங்களே இதை சொல்லிட்டாங்க, இது எந்த விதத்துல உண்மைன்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு. Because ஏன்னா அவங்க கஸ்டடியில தான் இவர் இருக்கிறாரு, அவங்க தான் இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க தான் இவரை கஸ்டடியில எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கே இந்த விஷயம் என்னன்னு சொல்லிட்டு தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனா சும்மா மக்கள் வந்து இல்லப்பா இவர் வந்து தமிழ்நாடு ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ரவர்சி உருவாக்கிட்டு இருக்காங்க. என்னைய கேட்டீங்கன்னா இது வந்து இந்த கேஸை டைவர்ட் பண்றதுக்கு ஒரு வழி, அவ்வளவுதான். இந்த மாதிரி தமிழ்நாடு கர்நாடகான்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இந்த கேஸ் வந்து டைவர்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை பண்ணிட்டு இருக்காங்க. அதான வழியோ அவர் வந்து தமிழ்நாடு ஆளா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. போக போக தான் தெரியும். இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணி முடிச்சு அண்ட் இந்த பதிமூணு இடங்கள்ல ஏதோ தோணுனாங்கல்ல, அதுல ஏதோ எலும்பு கூடுகள் கிடைக்கல, ரெண்டு இடங்கள்ல தான் கிடைச்சிச்சான். அதனால தான் ஏகப்பட்ட கான்ட்ரவர்சிஸ் வந்து சுத்திட்டு இருக்கு. ஆனா இது வரைக்கும் இவர் வந்து வேற்று மதத்தாளுன்னு ப்ரூவ் ஆகல, அண்ட் இவர் வந்து வேற்று மொழி பேசுறவரும் ப்ரூவ் ஆகல, வேற்று மாநிலத்தை சேர்ந்தவரும் சொல்லிட்டு ப்ரூவ் ஆகல. அவ்வளவுதான். இதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். அவ்வளவுதான் இன்னைக்கு வீடியோ. அண்ட் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கோர்ட் வந்து கேக் ஆர்டர் எடுத்துருச்சு. கேக் ஆர்டர் எடுத்தும் பல பேர் இதை பத்தி பேசாம இருக்காங்க. எதுக்கு சைலண்ட் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமா புரியல. கேக் ஆர்டர் எடுத்துட்டாங்க, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து அது வந்து பறிக்கிற மாதிரி இருக்கு சொல்லிட்டு ஃபைட் பண்ணி அந்த கேக் ஆர்டர் வந்து ரிமூவ் பண்ண வச்சுட்டாங்க. இருந்தாலும் இண்டிவிஜுவல்ஸ்லாம் பேசாம இருக்கிறாங்க. அண்ட் ஒரு forty fifty percent of media channels ஆளுங்களும் பேசாம இருக்கிறாங்க. ஏன் சைலண்டா இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமா புரியல. சி பேச பேசதான் அதுல என்ன உண்மை இருக்குது, எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிய வரும். இப்ப அவர் பொய்யான அலிகேஷன் வச்சிருந்தாலும் அது வந்து கூடிய சீக்கிரம் தெரிய வரதா போகுது. ஸோ அதுக்குன்னு சொல்லிட்டு பேசாம இருந்துட்டா அது வந்து உண்மையா போயிருமா? ஸோ தயவு செஞ்சு யாராச்சும் யூடியூபர்ஸ் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க சேனல்ல இதை பத்தி வீடியோ ஒன்று பேசி போடுங்க. அண்ட் அதே சமயத்துல இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க. அவ்வளவுதான் இன்னைக்கு வீடியோ. நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்கலாம். Till then take care, bye.